மூன்றாவது வினா, எம்பக்க தேவாலயம் கம்பளி காலத்தில் உருவான உன்னதமான கட்டடக்கலை நிர்மாணிப்பை போன்று பெருமதி வாய்ந்த சதுக்கல்களை கொண்டதொரு கலை நிலையமாகும், ஆராய்க என்ற ஒரு வினா வந்திருக்குது. ரைட். அப்ப எம்பக்க தேவாலயத்தை மையப்படுத்தி தான் இந்த வினா அமைக்கப்பட்டிருக்குது. ரைட். அப்ப எம்பக்க தேவாலயத்தை பத்தி நாங்க கொஞ்சம் விரிவா நோக்குறது பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். உங்களுக்கு தெரியும், இலங்கையுடைய கலை வரலாற்றுல மரச்சதுக்களுக்கு பிரபல்யமான ஒரு இடமாக நாங்க எம்பக்க தேவாலயத்தை அடையாளப்படுத்தலாம் பிள்ளைகள். ரைட். அப்ப இந்த எம்பக்க தேவாலயத்தை வரலாற்று பின்னணியில நாங்க பார்த்தோம்னு சொன்னா, கண்டி மாவட்டத்துல உடனுவர பிரதேசத்துல எம்பக்க என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமத்துல தான் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்குது. இது ஒரு அம்பலம். அம்பலம்னு சொன்னா என்ன? பிரயாணிகள் வந்து தங்கி போற இடம். ஆரம்பத்துல இங்க இருந்த ஒரு கர்ண பரம்பரை கதை ஒன்று இருக்குது பிள்ளைகள். இங்க இருந்து ஒரு முருக பக்தர் ஒரு ஆள் இருந்தாரு. அவர் வந்து இந்த முரசு வாசிக்கிற ஒரு ஆள். முரசுன்னு சொன்னா கதிர்காமத்துல உள்ள ஆலயத்துல ரபான் அல்லது அந்த முரசு அறைதாள், அதாவது மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிற ஒரு ஆள், வயசான ஒரு மனிதன், ஒரு முருக பக்தன். அவர் இலவசமாகவே போயிட்டு என்ன செய்வார்னு சொன்னா, ஒவ்வொரு வருடமும் பாத யாத்திரையாக நடந்து போயிட்டு கதிர்காமத்துக்கு நடந்து போயிட்டு அங்க என்ன செய்வார்னு சொன்னா முருகனை தரிசிக்கிறது வழக்கம். அங்க வந்து அந்த வாத்தியத்தை இசைக்கிறது வழக்கம். ஒரு முறை இவர் போகின்ற பொழுது வயதான காலத்துல வயது முதிர்ந்துட்டு அவருக்கு போக முடியாம சுகையினமுறாரு. அப்ப கனவு காண்றாரு. என்னன்னு சொன்னா, முருகன் கடவுள் வந்து சொல்றாரு, நீ வந்து அங்க வந்து சிரமப்பட தேவையில்லை. அவர் வளமையா வந்து இந்த இடத்துல தங்கி போறது ஒரு அம்பலம் தானே இது. அப்ப என் பக்கம் ஏற்கனவே ஒரு ஆலயமாக இல்லாம அம்பலமாக இருந்திருக்குது. அம்பலம்னா தங்கி போற இடமாக இருந்திருக்கு. இந்த காலத்துல உள்ள பஸ் ஸ்டாண்ட் மாதிரி நினைச்சுக்கொள்ளுங்க. ரைட். அப்ப இந்த நேரத்துல ஒரு கனவுல சொன்னார், இந்த இடத்துல வந்து முருக ஆலயத்தை அம அப்படின்னு சொல்லி அந்த கனவு வந்து பிறகு அரசனுக்கு போய் சேர்ந்துதான் அமைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஒரு கர்ண பரம்பரை செய்தி ஒன்று இருக்குது. அப்ப 14ஆம் நூற்றாண்டுல, 14ஆம் நூற்றாண்டுல தான் இந்த எம்பக்க ஆலயம் வந்து அந்த காலத்தை ஆட்சி செஞ்ச மூன்றாம் விக்கிரபாகுன்னு சொல்லக்கூடிய அரசன் 1357ஆம் ஆண்டு தொடக்கம் 1374ஆம் ஆண்டு கட்டுவிக்கப்பட்டதாக ஒரு வரலாறு இருக்குது. அப்ப கம்பள காலத்தை சேர்ந்த இந்த தேவாலயம் முருக கடவுளுக்காக அமைக்கப்பட்டது. அதாவது கதிர்காம கந்தன் என்று சொல்லக்கூடிய முருகனுக்காக அமைக்கப்பட்ட இந்த அம்பலத்துல ஆலயமாக கருதப்படுது. சரியா? இதுல கலை மரபுகள் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில மரச்சதுக்களுக்கு மிகவும் பிரபல்யம் பெற்று இந்த கட்டடக்கலையை அமைக்கப்பட்டிருக்குது. இந்த பெருமை தெல்மட மூலாச்சாரியார் என்று சொல்லக்கூடிய அந்த அவரையும் அவர் சார்ந்த கலை குழுவினர்களையும் தான் சாரும் என்று சொல்றாங்க. சுருக்கமாக இந்த விஷயங்களை வச்சுக்கொள்ளுங்க. இங்க உள்ள கட்டுமான அமைப்பை நீங்க பொறுத்த வரைக்கும் நீங்க இதுல பார்க்கலாம் வந்து வாயில் மண்டபம் அல்லது நுழைவு மண்டபம், அதுல 10 தூண்கள் காணப்படுது. இதை தவிர இங்க இருக்கிற நீள் மண்டபம்னு சொல்லுவோம், அல்லது திக்கேய ஹேவிசி மண்டபம், பாத்திய மண்டபம், உரோசரைவோன் மண்டபம் என்று பல பேர் இதுக்கு இருக்குது. இதுல 32 தூண்கள்ல 2 டபுள் சோடி வரிசையாக 4 பக்கங்கள்ல செதுக்கல் செய்யக்கூடிய முறையில 4 பக்கங்கள செதுக்கல் காணப்படக்கூடியவாறு 128 சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. ரைட். அதை தொடர்ந்து கருவறை இருக்குது, முருகனுடைய பிரதான கருவறை. அதற்கு பக்கத்துல மயிலறை ஒன்று இருக்குது, சிலைமனை இருக்குது, சமையலறை காணப்படுது, நெல் சேமிப்பு பரன் காணப்படுது, வாகற்களம் காணப்படுது, தடிமுண்டி தெய்வத்துக்காக அமைக்கப்பட்ட ஒரு ஆலயம் காணப்படுது. இப்படி நிறைய இடங்கள் பக்கத்து பக்கத்துல அமைக்கப்பட்டிருக்குது. நான் முக்கியமாக நான் இதில் ஸ்கிரீன்ல போட்ட விஷயங்களை நீங்க கட்டட அமைப்பாக நீங்க பார்த்துக் கொள்ளலாம். இதுல நுழைவாயில நீங்க பாத்தீங்கன்னா பிள்ளைகள், இதை நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இதுல 10 தூண்கள் காணப்படுது. ஒவ்வொரு தூண்களையும் 4 பக்கத்திலையும் சதுரங்கங்களாக செதுக்கல்கள், அக்கால மக்களுடைய வாழ்வியல் அம்சங்களை பிரதிபலிக்கிற செதுக்கல்கள் காணப்படுது. அப்ப இதுல மொத்தம் 40 செதுக்கல்கள் செதுக்கப்பட்டிருக்குது. இதுல கருப்பொருள், இப்ப இங்க உள்ள காணப்படுகின்ற அந்த செதுக்களுடைய கருப்பொருள் நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னா கற்பனை விலங்கு உருவங்களுக்கு முக்கியத்துவம் தந்திருக்கிறார். அடுத்தது விலங்கு உருவங்களும் வரையப்பட்டிருக்குது. இதை தவிர பூக்கொடி, விருட்ச அலங்காரங்கள் பிரதான கருப்பொருளாக அலங்கரிக்குது சிற்பங்களை. அன்றாட மக்களுடைய வாழ்வியல் நிகழ்வுகள், கலாச்சார நிகழ்வுகளை நாங்க பார்க்கிறோம். கரையலங்காரம் என்று சொல்லக்கூடிய லீஸ்டர அலங்காரங்களை நாங்க பார்க்கலாம். இப்ப 4 விஷயங்கள் நாங்க கருப்பொருளா சொல்லலாம். இப்ப அங்க உள்ள கலை அம்சங்கள் என்ன? கருப்பொருளுடைய தெரிவை நீங்க பார்க்கலாம். மிக அற்புதமாக அந்த கருப்பொருள் தெரிவு செய்த கருப்பொருளை அந்த ஊடகமாகிய மரைச்சதுக்கள்ல செய்திருக்கிற முறை. மடோல்குரு பாவன் சொல்லக்கூடிய நடுமல் பிணைச்சல், அதாவது நடுவுல காணப்படுகின்ற வட்டுக்குத்தி அந்த விஷயம், கூரை அமைப்பு ஒரு பிரபல்யமான ஒரு அமைப்பு தான். ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட செதுக்கல்கள் தூண்களுக்கு கம்மாலு, பிஹிம்பியா, கினிசப்பு, வேங்கை, சித்திர வேம்பு போன்ற மரங்களை ஊடகமாக கொண்டு வடிவமைச்சிருக்கிறார். இங்க உள்ள நுட்ப முறைகள் ஒரு அல்ப உன்னத்தன் சொல்லுவோம், மிக சிறிய புடைப்பாக, சிறுபுடைப்பு, தாழ்புடைப்பு நுட்ப முறையில தான் அது அமைக்கப்பட்டிருக்குது. இந்த சிற்பங்கள் எல்லாமே நாயக்க சிற்ப முறைகளை தழுவி அமைக்கப்பட்டமைக்கான சான்றுகளை நாங்க சொல்லலாம். அப்ப எம்பக்க தேவாலயத்துடைய ஓவரால் கட்டுமானத்தை நீங்க பாக்குறீங்க. இப்ப இதுல உள்ள அந்த தூண் அமைப்பை நீங்க விளங்கிக் கொள்ளணும் பிள்ளைகள். ரைட். அதுல பெத்தி கார்டன் சொன்னா துணியில அலங்காரம் வரைகிற முறை. அப்ப பிரதான கருவறைக்கு முன்னால இந்த திரைச்சீலை காணப்படுது. மயில்ல ஆசனமிட்டிருக்கிற ஆறுமுகம் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான், வள்ளி தேவானையோட வீற்றிருக்கிற அந்த அழகிய சாயல் இந்த பெத்திக்கடன் சொல்லக்கூடிய துணியில வரையப்பட்டிருக்குது. ரைட். இதை தவிர இங்குள்ள மடோல் குரு பாவ பிள்ளைகள் ஆய்வாளர்களுடைய கவனத்தை ஈர்த்த கட்டுமான கலைன்னு சொல்லலாம். இதுல ஒரு இரும்பாணி கூட பயன்படுத்தாத முறையில கூரையுடைய இணைப்பு எப்படி செய்யப்பட்டீங்கன்னா 26 கம்பங்களோட கூரையுடைய சைக்கிள் சில்லுடைய பாதி வடிவம் போல இணைக்கப்பட்டிருக்கிற அந்த பிணைச்சல். சரியா? அதை நாங்க வட்டு குத்தி மடோல் குருப்பாவ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், மர அணி என்று சொல்றாங்க. இந்த தன்மை 26 வளைகள் இணைக்கிற விதத்துல காணப்படுகின்ற விதம் ஒரு சிறப்பான அம்சமாக நாங்க சொல்லலாம். சரியா? இதுல உள்ள போதிகை அமைப்பை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பேக்கடன் சொல்லுவோம். அந்த தூண்களுடைய போதிகை அமைப்புல பினர மலர்னு சொல்லக்கூடிய அலங்காரங்களை அமைச்சிருக்கிறாங்க. இதுவும் ஒரு முக்கியமான ஒரு தூண் போதிகை அமைப்பாக நாங்க இதை கருதக்கூடியதா இருக்குது. இதை தவிர இங்க உள்ள சிற்பங்களை பொறுத்தீங்கன்னு சொன்னா நடனமாது என்று சொல்லக்கூடிய சிற்பம், ரைட், மிக நுட்பமான முறையில சிறிய கோட்டு ரேகைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு பிரேமுக்குள்ள அமைச்சிருக்கிறாங்க. அப்ப கண்டிய நடனம் ஆடுகின்ற பொழுது ஆடை பிறக்கிற விதம் எல்லாம் காட்டப்பட்டிருக்குது அந்த அந்த ஸ்டெப்ஸ்ல. என்ன கைகளை அசைச்சு காட்டுற விதம், அதுக்கு சுற்றி வர அரும்பு, குந்திரிக்கம், கல்பிந்து போன்ற சிங்கள தேசிய கலை அலங்காரங்கள் செதுக்கப்பட்டிருக்குது சிறுதாள் நுட்ப முறையில. சரியா? இதை தவிர நீங்க மத்த எல்லா விஷயத்தையும் நீங்க அப்ளை பண்ணி பார்க்கலாம் பிள்ளைகள். இருதலை பற்றி, அன்னப்பற்றி, வேருண்ட பற்றின்னு சொல்லக்கூடிய இந்த கற்பனை உருவங்கள் என்ன, அது மட்டும் இல்லாம லீஸ்டரன் சொல்லக்கூடிய அலங்காரம், வினரமலர், தேவையான பருமட்டான படங்களை நீங்க கொடுக்கலாம். அதுக்கு நான் வினாக்குல நான் பிறகு வருவேன். சரியா? இப்போ நாங்க முதல் சதுரப்பூன்னு சொல்லுவோம். இந்த நடன மாதுலையும் பல்வேறு நடன மாது உருவங்கள் இதுல செதுக்கப்பட்டிருக்குது. இதுல நீங்க பாத்தீங்கன்னா குதிரை வீரன், அந்த காலத்துல ஆங்கிலேயருடைய ஆதிக்கம் இருந்தமைக்கான ஒரு சிறிய சாயலையும் இதுல காட்டிருக்கிறாங்க, குதிரையில் வருகின்ற வீரன். சரியா? அதே போல மல்யுத்த வீரன், மல்யுத்தம் புரிவதை போல இதுல காட்டப்பட்டிருக்கிற செதுக்களை நீங்க பார்க்கலாம். ரபான் அடிப்போர் என்ன அந்த சிற்பத்தை பார்க்கலாம். அதே போல போர் வீரன், என்ன வாளோட கேடயம் எழுந்திருக்கிற ஒரு போர் வீரன், சோல்ஜர்ஸை காட்டுவதற்கான முயற்சி. பாலூட்டும் தாய், அந்த கால மக்களுடைய கலாச்சார நிகழ்வை அந்த கால வாழ்வியல சொல்லுகின்ற ஒரு சிற்பமாக நாங்க எடுக்கலாம். குதிரை வீரன், இப்படி பல தலைப்புகள்ல அமைக்கப்பட்ட சிற்பங்கள். இதுல கிந்துரி கிந்துரான்னு சொல்லக்கூடிய சிற்பம் இருக்குது. இடைப்பகுதிக்கு கீழே அன்னம், இடைப்பகுதிக்கு மேல ஒரு தேவதையுடைய உருவம் அல்லது ஒரு ஆணுடைய உருவம் செதுக்கப்பட்டிருப்பது. அது மட்டும் இல்லாம நாரி லத்தாவ சொல்லக்கூடிய இலைக்கொடி பூக்களால பிணைக்கப்பட்ட அலங்காரங்கள், ரைட். இப்படியாக பல தலைப்புகள்ல சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கிறத நாங்க எங்களை கவனத்துல கொண்டு வர வேண்டும். சரி, அப்ப இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனத்துல எடுத்துட்டு பிள்ளைகள் நீங்க மற்ற விஷயங்களுக்கு போகலாம். அதுல இன்னொரு விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். மேல காணப்படுகின்ற தூண்களுடைய மேல் பகுதியில கூட கோலாட்டம் என்று சொல்லுகின்ற ஒரு விடயம் செதுக்கப்பட்டிருக்குது. அது நீங்க முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயங்கள். ஆனா எம்பக்க தேவாலயம் கம்பளி காலத்தில் உருவான உன்னதமான கட்டடக்கலை நிர்மாணிப்பை போன்று பெருமை வாய்ந்த கொண்ட கலா நிலையம் ஆகும், ஆராய்க என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அப்ப கிறிஸ்துவுக்கு பின் 14ஆம் நூற்றாண்டுல மூன்றாம் விக்ரமபாகு அரசன் காலத்துல கதிர்காம தெய்வத்துக்காக நிர்மாணிக்கப்பட்டதுன்னு ஒரு செய்தியை ஒரு பந்தில நீங்க சொல்லலாம். சரிதானே? அப்ப அடுத்த சிற்பிக்கு வாங்க. தெல்மட மூலாச்சாரியருடைய தலைமையில அவர்களுடைய சீடர்கள் இங்க உள்ள கட்டுமானத்தை மூன்று அமைப்பாக நீள் மண்டபம், வாயில் மண்டபம், கற்ப கிரகம் முறைப்படி அமைச்சிருக்கிற விதம், அதுல காணப்படுகின்ற தூண்களை வந்து விளக்கப்படுத்தலாம். வாயில் மண்டபத்துல உள்ள செதுக்கல்கள் அடுத்து வந்து என்னத்தை ஊடகமாக கொண்டு அமைக்கப்பட்டிருக்கிறது, என்ன மரங்கள் ஊடகமாக கொண்டு அமைக்கப்பட்டிருக்கிறது, அங்குள்ள சிற்பங்கள் எப்படி இருக்குது, அதை பத்தி நீங்க உதாரணத்தோட விளக்கப்படுத்துறது போதுமானதாக இருக்கும். சோ நான் இது இவ்வளவு நேரம் சொன்ன விஷயத்தை நீங்க ஒரு பந்திக்குள்ள எப்படி கொண்டு வரலாம். ஏற்கனவே அந்த பாயிண்ட்ஸ் ஃபார்ம்ல காட்டின மாதிரி முதலாவது பந்திக்குள்ள போற போக்குல ஒரு அறிமுகத்தை கொடுங்க. எப்படி கண்டி யுகத்துக்குட்பட்ட கம்பளி காலத்துல அமைக்கப்பட்ட எம்பக்க ஆலயம் இலங்கையுடைய மரச்சதுக்கல் வேலைப்பாடுகளுக்கு சிறப்பான ஒரு இடமாக கருதப்படுகிறது. இது யாரால் அமைக்கப்பட்டது? சரிதானே? அந்த விஷயத்தை நீங்க ஒரு பந்திக்கு கொடுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னது போல அப்ப இந்த மாதிரி நீங்க முதலாவது ஒரு அறிமுக பந்தியை நீங்க எப்படி கொடுங்க, 14ஆம் நூற்றாண்டு அடையாளப்படுத்துங்க, கண்டி கம்பள தௌலகல நடத்த அரசன், இது எல்லாத்தையும் நீங்க ஒரு பந்திகளை கொண்டு வரலாம். மரச்சதுக்களுக்கு பிரபல்யமான இது எந்த தெய்வத்துக்காக அமைக்கப்பட்டது, கலைஞன் யாரு, அவருடைய தலைமையில், அது ரெண்டாவது பந்தியை கொண்டு வரலாம். இப்ப கட்டட அமைப்பை கொண்டு வரலாம். எப்படி ஒரு பந்திக்கு மூன்றாவது பந்தி. அப்ப ஒரு பந்திலையும் ஒரு ரைட்ல ஒரு புள்ளிகள் வழங்கப்படும். இந்த பகுதியில தேவையா இருந்தா பருமட்டான படங்களை கொடுங்க. வாயில் நுழை வாயில் மண்டபத்துல 10 தூண்கள் காணப்படுது. அடுத்தது வந்து நீள் மண்டபம், அதுல என்ன காணப்படுது. அடுத்தது வந்து அதுல 4 பக்கத்துல உள்ள செதுக்கல்கள், கருவறை, முருகன், மயிலறை, இந்த கட்டண அமைப்பை நீங்க மூணாவது பந்தியில கொண்டு வரலாம். நாலாவது பந்தியில நுழை வாயில் மண்டபத்துல என்னென்ன காணப்படுதுங்கிற விஷயத்தை வச்சு விளக்கப்படுத்தலாம். அஞ்சாவது பந்தில இதுல உள்ள கருப்பொருளை எப்படி செதுக்கிக்கிறாங்க, என்ன நுட்ப முறையை தழுவி என்ன புடைப்பு முறையில செதுக்கிக்கிறாங்க, என்னென்ன கருப்பொருளாக கொள்ளப்பட்டிருக்குது நாலாவது பந்தி. அஞ்சாவது பந்தி இங்க உள்ள ஏனைய கலையம்சங்களை பத்தி விளக்கப்படுத்தலாம். கருப்பொருளுடைய தெரிவு, மடோல் குரு பாவ ஊடகம் பற்றி நாங்க சொல்லலாம். சரிதானே? அடுத்தது அஞ்சாவது பந்தில அங்க உள்ள சிற்பங்களை பற்றி நீங்க ரெண்டு போதிகை அமைப்பு, ரைட், மடோல் குரு பாவன்ற ஒரு அமைப்பு அஞ்சாவது பந்தில சொல்லலாம். போதிகை அமைப்பெல்லாம் சேர்த்து 5 பந்திகை கொண்டு வரலாம். ஆறாவது பந்தில அங்க உள்ள சிற்பங்களை பத்தியும், 7, 8 பந்தில அங்க உள்ள வேறு இன்னும் 2 சிற்பங்களை பத்தி, அதாவது கலை மக்களுடைய கலாசாரத்தோடு சம்பந்தப்பட்ட சிற்பங்களுக்கு உதாரணம் ஒன்று எடுங்க, கற்பனை விலங்கு உருவங்களுக்கு உதாரணமான சிற்பங்கள் ஒன்றை எடுத்துக்கொள்வது பொருத்தமாக இருக்கும். சரியா? Right, okay. அப்ப உங்களுக்கு இந்த கேள்விக்கு விடையளிக்கிற மெத்தட் நினைக்கிறேன் விளங்கியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இலங்கை கலை வரலாற்றோடு தொடர்பட்ட ஒரு கட்டுரை அமைப்பு வினாவுக்கு விட பார்த்திருக்கிறோம். குறிப்பா பகுதி 1 வினா, பகுதி 2 வினா, பகுதி 3 வினா. சரியா? 2 புள்ளிகளுக்குரிய வினா, 5 புள்ளிகளுக்குரிய வினா, 8 புள்ளிகளுக்குரிய வினாவை நாங்க தனித்தனியா பார்த்திருக்கிறோம்.